வெற்றி வேட்பாளர் மா.க. ஸ்டாலின், வெற்றி வேட்பாளர் மா.க. ஸ்டாலின், வெற்றி வேட்பாளர் மா.க. ஸ்டாலின்.
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வேட்பாளரா இல்ல உங்க பாராளுமன்ற உறுப்பினரா? அவரு உறுப்பினர், வேட்பாளர் அல்ல, வேட்பாளர் அல்ல, வேட்பாளர் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவரு இன்னைக்கு உறுப்பினர் ஆகிற பாராளுமன்ற மயிலாடுதுறையின் பாராளுமன்ற உறுப்பினரால் உங்களால் உங்கள் மனதில் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். அடுத்தது ஒரு ஃபார்மாலிட்டி தான். எலெக்ஷன் என்பது ஒரு ஃபார்மாலிட்டி. அதை நீங்க அங்கீகரிக்க போற நாள் மட்டும்தான். ஒரு சில விஷயத்தை நான் மா.க. ஸ்டாலின் பத்தி பேச விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி நான் லண்டன்ல இருக்கேன், லண்டன்ல கவுன்சிலரா இருக்கேன். அங்கேருந்து இங்க ஏன் நான் வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அங்க லண்டன்ல எல்லா மக்களும் போட்டி போட்டுக்கொண்டு ஸ்கூல்ல, இந்த ஸ்கூல் ஒரு வீடு வாங்க போறாங்கன்னு வைங்க, ஒரு மருத்துவமனை இருக்குன்னு வைங்க, எங்க நல்ல மருத்துவமனை இருக்கு, எங்க நல்ல ஸ்கூல் இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு அந்த இடத்துல போய் ஒண்ணு வீடுக்கு வாடகைக்கு போவாங்க, இல்ல வீட்டை வாங்குவாங்க. நான் சொன்ன மருத்துவமனையும் நான் சொன்ன பள்ளிக்கூடமும் கவர்மெண்ட் ஸ்கூல். எது? Government school. இங்க எத்தனை பேர் நம்ம மனசார ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியுது? எத்தனை பேர் நம்ம மனசார ஜிஹெச் கூட்டு போக முடியுது? வழி இல்ல, வழி நம்ம கிட்ட இல்ல. இருக்கிறவங்க கிட்ட இருக்கு. மருத்துவமனை அவன் தான் வச்சிருக்கான், அவன் தான் அவன் பிள்ளை அங்கேயும் சேர்க்கிறான், அவனுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால், நான் 2007 லண்டன்ல படிக்க போகும்போது அப்போ இந்தியர் அப்படின்னு வந்து சொன்னா என்னன்னு சொல்லுவாங்க தெரியுமா? காந்தி அப்படின்னு சொல்லுவாங்க, காந்திஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அவரை பத்தி தான் தெரியும். இன்னைக்கு வர இந்தியர்களிடம் நீங்கள் இந்தியர் என்றால் சொல்ல யாரை தெரியுமா சொல்றாங்க? மோடிஜி என்கிறார்கள், மோடி மோடி என்கிறார்கள். ஒரு காலத்துல நம்ம இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அமெரிக்கா, லண்டன், இங்கிலாந்து சொல்லிட்டு இருக்க போறோம். நம்ம இதுக்கப்புறம் இந்தியா, இந்தியா, இந்தியா என்ற இந்திய நாட்டை பெருமைப்படுத்தக்கூடியவர் மோடி. அதுக்கு அடுத்தது என் நண்பர் ஒருத்தரை பார்த்தேன், 108 108 அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்க சொன்னாங்க, யாரு நம்ம அன்புமணி அண்ணனா அப்படின்னாங்க. எப்படிப்பட்ட ஒரு உன்னத திட்டத்தை அவர் கொடுத்திருக்காரு. குறைவா பேசிக்கொண்டு நான் அண்ணனை பத்தி மட்டும் பேச வரேன். இவரோட போட்டோ ஒண்ணு நான் ஆன்லைன்ல பார்த்தேன், இவர் அலுவலகத்துல இருக்கு. அதுல மறைந்த முதல்வர்கள் திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்காங்க, கலைஞர் அவர்கள் இருக்காரு, அடுத்தபடியா புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இருக்காங்க. இந்த சைட்ல நான் பாக்குறேன், நடுவுல மருத்துவர் ஐயா இருக்காங்க, சமூக நீதி காவலர் இருக்காங்க, 108 நாயகன் வருங்கால முதலமைச்சர் அன்புமணி அண்ணன் இருக்காங்க. இந்த பக்கத்துல முதல்வர் ஸ்டாலின் போட்டோ இருக்கு. அப்புறம் இந்த பக்கத்துல வந்து பிரதமர், பாரத பிரதமர் போட்டோ. இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஒரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் போட்டோவும் அங்க வச்சிருந்திருக்காரு. இதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, எல்லா கட்சி மக்களையும் எல்லா மக்களையும் ஆதரவு திரட்டி எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வேட்பாளரை நமது பாராளுமன்ற உறுப்பினரா கட்சி சார்பின்றி, அது திமுகவா இருக்கலாம், அண்ணா திமுகவா இருக்கலாம், எந்த கட்சியா இருக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கலாம், எந்த கட்சியா இருக்கலாம், கூட்டணி கட்சிகளை மட்டும் நான் சொல்ல வரல, எந்த கட்சியா இருக்கலாம், எல்லாருக்கும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு அரசியலுக்காக ஒரு விவசாயி இல்ல, விவசாயி ஒரு அரசியலுக்காக நம்ம மக்கள் சேவை செய்ய போகிறாங்க. இவரை மாம்பழ சின்னத்தில் பெருவாரியான வாக்குகள் பெற வைத்து வெற்றி பெற வைக்க வேண்டும். ஏதோ பேருக்கு சொல்லிட்டு போறல, அரை மணி நேரம் அன்னைக்கு காலையில ஓட்டிங் கவுண்ட் அன்னைக்கு என்ன தெரியுமா, மா.க. ஸ்டாலின் அவர்கள் 10,000 வாக்குகள் முன்னிலையில் இருக்கிறார் அப்படின்னு ஒரு நியூஸ் வரணும். அடுத்த ஒரு மணி நேரத்துல 50,000 வாக்குகள் முன்னிலையில் இருக்கிறார் வரணும். அடுத்த ஒரு 4 மணி நேரத்துல 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்ற முதல் அறிவிப்பை இந்த பாராளுமன்ற மக்கள் நீங்கள் கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு அளிக்க வேண்டும். இந்த ஒரு தொகுதி மாம்பழம் சின்னம் பழுத்தால் பல தொகுதிகள் வர சட்டமன்றத்திலும் உள்ளாட்சியிலும் மாம்பழம் பழுக்கும், பழுக்கும், பழுக்கும் என்று சொல்லி வாக்களிங்கள் மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கு. நன்றி.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, செயல் வீரர்களே, தேசிய ஜனநாயக கட்சியில் கூட்டணியில் அங்கம் பெற்றுள்ள பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அண்ணா திமுக, தொண்டர் உரிமை மீட்புக் குழு, இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, இந்து மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழக தேச கட்சி, சூரிய வேளாளர் சங்கம் மற்றும் உள்ள அமைப்புகளின் சார்பாக நான் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு மாம்பழ சின்னத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியுள்ள வேட்பாளராக போட்டியிடுகிறேன். விவசாய குடும்பத்தில் பிறந்த எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று உங்கள் மத்தியிலே கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக நான் குடந்தையிலிருந்து 13 கிலோமீட்டர் உள்ள ஆடுதுறை பேரூராட்சி உட்பட்ட மருத்துவக்குடியில் பிறந்தவன், வளர்ந்தவன். நான் கம்யூனிஸ்ட் குடும்பத்தை சார்ந்தவன் என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் பிராமண சங்கம் உள்ளிட்ட சௌராஷ்டிர சபை உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். நான் மது, மாது, சூது, பகை, புகை அனைத்திற்கும் அப்பாற்பட்டு தனி மனித ஒழுக்கத்தோடு வாழ்ந்து வருபவன் என்பதையெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும்.
எந்த ஒரு பொருளுக்கும் ஆசைப்பட்டவனும் கிடையாது. எந்த பிரச்சனை எடுத்தாலும் அது வெற்றி பெற்றுதான் திருவனை தவிர தோல்வி அடைந்ததாக சரித்திரம் கிடையாதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே நீங்களெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும். குறிப்பாக ஆடுதுறை பேரூராட்சியினுடைய தலைவராக பதவியை பிடிப்பதற்கெல்லாம் எந்த அளவிற்கு தொல்லைகள் கொடுத்தார்கள். தொல்லைகள் கொடுத்த மட்டுமல்லாமல் எங்கள் பேரூராட்சியில் உள்ள கவுன்சிலர் கொடுத்து வன்கொடுமை புகாரை கொடுத்து அதன் மூலம் தேசிய பாதுகாப்பு சட்டம் குண்ட சட்டத்தில் அடைக்க வேண்டும் என்றாலும் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.